வணக்கம் நண்பர்களே, Kadhaiveedu யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கதைக்குள் போகும் முன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் திருப்தி அடையவில்லை என்றால் இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. ஒரு காலத்தில் ஒரு காகம் தன் வாழ்க்கையில் மிகவும் அதிருப்தியுடன் இருந்தது. ஒரு நாள் அது ஒரு மரத்தில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தது. அப்போது ஒரு துறவி மரத்தடியில் அமர்ந்திருந்தார். காகத்தின் கண்ணீர் துளி ஒன்று துறவியின் கன்னத்தில் விழுந்தது. துறவி தலையை உயர்த்திப் பார்த்தபோது காகம் அழுது கொண்டிருப்பதைக் கண்டார். துறவி, ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். காகம் கூறியது, ஓ ஞானியே, என் வாழ்க்கையில் நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். யாரும் என்னை நேசிப்பதில்லை. மக்கள் என்னை அவமானப்படுத்தி விரட்டுகிறார்கள். எனக்கு எதுவும் சாப்பிடக் கொடுப்பதில்லை. எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையை விட மரணம் மேலானது. காகத்தின் வார்த்தைகளைக் கேட்ட துறவியின் மனம் கருணையால் நிரம்பியது. அவர் கூறினார், நாம் எந்த நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் காகம் துறவியின் வார்த்தைகளை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்து அழுது கொண்டிருந்தது. துறவி, வருத்தப்படாதே, நீ என்னவாக இருக்க விரும்புகிறாய் என்று சொல், என் மந்திரத்தால் உன்னை அப்படி மாற்ற முடியும் என்றார். காகம் மகிழ்ச்சியடைந்து, ஓ ஆசீர்வதிக்கப்பட்டவரே, எனக்கு ஒரு உதவி செய்ய விரும்பினால் தயவு செய்து என்னை ஒரு அன்னமாக மாற்றுங்கள் என்றது. துறவி, சரி, நான் உன்னை அன்னமாக மாற்றுவேன். ஆனால் முதலில் ஒரு அன்னத்திடம் சென்று அது தன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறதா இல்லையா என்று கேள். நீ சென்று கண்டுபிடி, அதுவரை நான் உனக்காக இங்கே காத்திருப்பேன் என்றார். காகம் மகிழ்ச்சியுடன் ஒரு அன்னத்தை சந்திக்க பறந்து சென்றது. அன்னம் ஒரு குளத்தில் நீந்திக் கொண்டிருந்தது. காகம் அன்னத்திடம் சென்று, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய், பால் போல வெண்மையாக இருக்கிறாய், எல்லோரும் உன்னை நேசிக்கிறார்கள், நீதான் உலகின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் என்றது. அன்னம் கூறியது, இல்லை என் நண்பனே, நான் மகிழ்ச்சியாக இல்லை. உலகில் இவ்வளவு அழகான வண்ணங்கள் உள்ளன, ஆனால் என்னிடம் எந்த வண்ணமும் இல்லை. வெள்ளை என்பது ஒன்றுமில்லை. நான் நினைக்கிறேன், கிளிதான் உலகின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும். காகம் மிகவும் வண்ணமயமாக என்று கூறியவாறே கிளியைத் தேடி பறந்தது.
கிளியைக் கண்டதும், ஓ கிளியே, நீ எவ்வளவு வண்ணமயமாகவும் அழகாகவும் இருக்கிறாய். நீதான் உலகின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் என்றது. கிளி, இல்லை என் நண்பனே, நான் மகிழ்ச்சியாக இல்லை. மக்கள் கிளிகளை கூண்டுகளில் அடைத்து வைக்கிறார்கள். யாராவது என்னை பிடித்து கூண்டில் அடைத்து விடுவார்களோ என்று நான் எப்போதும் பயப்படுகிறேன். மயில்தான் மகிழ்ச்சியான பறவையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது என்னை விட வண்ணமயமானது என்றது. இதைக் கேட்ட காகம் மயிலைத் தேடிப் பறந்தது. கடைசியில் ஒரு மிருகக் காட்சி சாலையில் ஒரு கூண்டில் ஒரு மயிலைக் கண்டது. நூற்றுக்கணக்கான மக்கள் அதை பார்க்கக் கூடியிருந்தனர். அவர்கள் சென்ற பிறகு காகம் மயிலை அணுகி, அன்புள்ள மயிலே, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய். ஆயிரக்கணக்கான மக்கள் உன்னை பார்க்க வருகிறார்கள். என்னை பார், என்னை பார்த்ததும் அவர்கள் உடனடியாக விரட்டி விடுகிறார்கள். நீதான் பூமியில் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றது. மயில் பதிலளித்தது, நான் தான் பூமியில் மிகவும் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் பறவை என்று எப்போதும் நினைத்தேன். ஆனால் என் அழகு காரணமாக நான் இந்த மிருகக் காட்சி சாலையில் சிக்கியுள்ளேன். மக்கள் என் வண்ணமயமான இறகுகளை அலங்காரப் பொருட்கள் செய்ய பறிக்கும்போது எனக்கு மிகவும் வலிக்கிறது. நான் மகிழ்ச்சியாக இல்லை என் நண்பனே. இதைக் கேட்ட காகம் ஆச்சரியமடைந்தது. அது மயிலிடம், நீ மகிழ்ச்சியாக இல்லை என்றால் உலகில் யார் மகிழ்ச்சியான பறவை என்று கேட்டது. மயில் கூறியது, நான் மிருகக் காட்சி சாலையை மிக கவனமாக ஆராய்ந்தேன். நீ காகம் கூண்டில் அடைக்கப்படாத ஒரே பறவை என்பதை உணர்ந்தேன். மக்கள் உன்னை பிடிக்கவோ அல்லது சிக்க வைக்கவோ முயற்சிப்பதில்லை. கடந்த சில நாட்களாக நான் ஒரு காகமாக இருந்தால் எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியாகச் சுற்றித் திரியலாம், சுதந்திரமாக இருக்கலாம் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இதைக் கேட்ட காகம் துறவியிடம் திரும்பி வந்தது. முதல் முறையாக காகம் ஒரு காகமாக இருப்பதில் மகிழ்ச்சியடைந்தது. அது, ஓ ஞானியே, நான் வேறு எதுவும் ஆக விரும்பவில்லை. நான் இருப்பது போலவே நான் நன்றாக இருக்கிறேன். நம் வாழ்க்கையில் நாம் அடிக்கடி செய்கிறோம். தேவையற்ற ஒப்பீடுகளைத் தவிர்த்து மகிழ்ச்சியாக வாழக் கற்றுக்கொள்வோம். பிறருடன் தேவையற்ற ஒப்பீடுகளைச் செய்து நம்மை நாமே சபித்துக் கொள்வது துரதிர்ஷ்டவசமான ஒரு சுழற்சிக்கு வழிவகுக்கிறது. உங்களிடம் இல்லாததை பார்ப்பதை விட உங்களிடம் இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ உள்ளவர்கள் எப்போதும் இருப்பார்கள். நீங்கள் உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டுக் கொண்டே இருந்தால் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. தன்னிடம் இருப்பதைக் கொண்டு திருப்தி அடைபவர்தான் உலகின் மகிழ்ச்சியான மனிதர்.
வாழ்க்கையில் யாரையும் உங்களை ஒப்பிட்டுப் பார்க்காதீர்கள். அப்படிச் செய்தால் நீங்கள்தான் உலகின் மிகத் துக்கமான நபர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நண்பர்களே, இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் கமெண்டில் சிவய நம் என்று எழுதுங்கள். இன்னொரு புதிய கதையில் சந்திப்போம்.